அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சங்கீதா. அரசு மேல்நிலைப்பள்ளி, குருமந்தூர், ஈரோடு மாவட்டம். கனவு ஆசிரியர் குறித்த எனது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். காலணிக்காய் காலாண்டு காத்திருந்து புல் தேடி கால் பதித்து இல்லம் சேர்ந்த காலம் அது. கல்வியில் காலம் கரைத்து முதல் மாணவியாய் முத்திரை பதித்த நேரம் அது. ஆசிரியையாய் ஆயினும் ஆச்சரியமாய் ஏதுமற்ற நேரம் அது. இதோ இக்கணம் விண் பறந்து அறிவு தேடி மண் சேர்ந்த காலம் இது. இது கனவு ஆசிரியராய் கனா காணும் காலம் இது. ஆம், கனவு ஆசிரியராய் கனா காணும் காலம் இது. செயல் திட்டங்கள் அனைத்தும் நேர்த்தியாய், பாதுகாப்பாய், தரமாய், திடமாய், அப்பப்பா வார்த்தைகளுக்கு கூட வடிவு கொடுக்க இயலாது.
Together, together, together. All forward, guys. Bring your body front to back.
கடந்து வந்த அனுபவத் துளிகள் இதோ. கனவு ஆசிரியர் தேர்வு ஆங்காங்கே குறுஞ்செய்திகளாய் அலை அலையாய் பரவ, ஆர்வத்துடன் சிலர் மட்டும் அடுத்த கட்ட தேர்வுக்கு, அதிலும் அறிவு தேடலோடு இறுதி கட்ட தேர்வுக்கு. தேர்வு முடிவு நொடிகள் இதய துடிப்போடு சவால்கள். தேர்வு முடிவு நொடிகள் இதய துடிப்போடு சவால்கள். இதுவரை கண்டிராத வெற்றியின் துள்ளல் ஆங்காங்கே வாழ்த்துக்களாய் குறிப்பிட்ட அங்கீகாரம் மாவட்டத்திலிருந்து மாநிலம் நகர நகர உயிரால் உணரப்பட்ட உன்னத தருணம் இதுவே. ஆண்டுகள் கடந்தன பதினெட்டு, ஆயினும் மிளிரா திறமைகள். ஆக்கப்பூர்வ தேர்வு ஆக்கியது எங்களை ஆகச் சிறந்த ஆசான்களாய். ஆக்கப்பூர்வ தேர்வு ஆக்கியது எங்களை ஆகச் சிறந்த ஆசான்களாய். இனியும் மெருகேறி இன்னலகற்றும் ஒளி பெருக்கி இயன்றவரை இன்னுயிர் ஈந்தேனும் இமயம் நாடும் சாதனையாளர்களை எம் நாட்டிற்காய் நாங்கள் உருவாக்குவோம். இவன் சங்கீதா, அரசு மேல்நிலைப்பள்ளி, குருமந்தூர்.